வரலா தெரியுது பாருங்க. இப்படி பார்க்கறதுக்கு என்ன அழகாக இருக்கு பாருங்க. பார்த்தீங்கன்னா அது பாருங்க, அவரவர் அவ ஒவ்வொரு அவசரங்க உண்மையில். Hi, welcome back my channel. நான் உங்கள் ஆர்ஜே தேஜேஷ் விலாஸ். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா துபாயில் மீண்டும் ஒரு மழை. ரொம்ப நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா மழைக்காலமாகவே போயிடுச்சுங்க துபாய் இப்போ. ஏன்னா நவம்பர் டிசம்பரில் தான் மழை வந்துட்டு போகும். இப்போ ஜனவரியும் ஆரம்பிச்சிச்சு மழை. நான் ஒரு குடம்னு பிடிச்சிக்கிறேன் பாருங்க, எப்படிங்க என்ன அழகான ஒரு குடம் இது. நைட் நடு நடுவில் லைட்டாக இருக்குது பார்த்தீங்கன்னா, இரவு வேளையில் சூப்பராக இருக்கும். அது அப்படி ஒரு அழகான ஒரு குடை பாருங்க அப்படிங்கன்னு சொல்லி. சரி ஓகே, நம்ம இனி பார்ப்போம், காணொலியை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி. மழை காலத்தில் துபாய் எப்படிங்கிறது இதுதான் ஒரு காணொலி. என் ஃப்ரெண்டு தான் முன்னாடி போட்டிக்கிறாரு, ஹைதராபாத் ஃப்ரெண்டு இவர். வேலையை பாருங்க, கிளிநொச்சிக்கெல்லாம் வேலை கூடி போச்சு. தண்ணியை தள்ளிக்கிட்டே இருக்கிறாப்புல தம்பி. ராத் பூரா பாரிசே பக்கா, रात पूरा बारिश होगा.
हाँ है ना, वेदर को भी कहीं वेदर का भी बताओ, आज रात पूरा ऐसे ही दिख रहा बोल के बोलो उसमें।
स्काई पूरा देखो. हाँ वही अभी आप बात कर रहा ना.
ऊपर बताओ ना, बता के लो।
हाँ वही है.
आज इसको देखे, क्लाइमेट देखे तो ऐसा दिख रहा।
இன்னைக்கு ஃபுல்லாக மழை இருக்குதுங்க. இங்கே பாருங்க ஸ்கை எப்படிங்கன்னு சொல்லி, வானத்தை பாருங்க எப்படிங்கன்னு சொல்லி. பார்க்கும்போது ஃபுல்லாக மழை இருக்குது. அது எந்த பேச்சும் கிடையில, நல்ல மழை இருக்கு.
अरे यार ये साला टकला आ गया, टकला आने
कोई कोई आ जाएगा ना, एक मिनट.
अपन ठहरे बोल के स्लो कर देते हैं यहाँ पे, पानी उछलता ना इसको बोल के स्लो करते थे।
हाँ वही है.
ठीक है मैं बोला ए लाजिम वो लोग स्लो करते हैं अपन ठहरे बोल के पानी उछल।
हाँ அந்த பென்னியாஸ் ஏரியாவில் நின்றுக்கிட்டு இருக்கிறோம் வந்து பென்னியா பெட்ரோல் ஸ்டேஷன் முன்னாடி பாருங்க காட்டுறேன். வண்டி வந்தோடனே தண்ணி எப்படி அடிக்கிறதா காட்டுற பாருங்க அப்படின்னு சொல்லி. அப்படியே வண்டி வரும்போது அப்படிங்கிறாங்க. ஆஹா, பார்க்குறதுக்கு என்ன ஒரு அற்புதமாக இருக்குது. காணொலி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோட அழகாக இருக்குது பாருங்கள். மழை ரொம்ப பேஞ்சிட்டு இருக்கீங்க, பார்க்குறதுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. நான் நின்றுக்கிறேன் பெனியாஸ் சிக்னலுக்கு முன்னாடி தான் நின்றுட்டு இருக்கிறேன். மழை பாருங்க எப்படி பேஞ்சிருக்கீங்கன்னு சரி. மழை எப்படி பேஞ்சிருக்கீங்கன்னு பாருங்க. ஐயையோ, ஒரு சந்தோஷமாக இருக்குது துபாயில். துபாயில் மழையை பார்க்குறது ஒரு பெரிய விஷயம் சொல்லுவாங்க. ஆனால் இந்த வருஷம் தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு இருக்கு பாருங்க.
வாவ். சரி, அப்படியே மக்தும் பிரிட்ஜ் ஏரியா போய் பார்ப்போம். நம்ம நம்ம பார்க்க போகிற அடுத்த ஏரியா அடுத்த ஏரியா வந்துங்க நம்ம பார்க்க போகிற அடுத்த ஏரியா வந்து ஃபிஷ்டபொண்டப்பட்ட ஏரியாங்க. ஃபிஷ்டபொண்டப்பட்டு தான் நான் வந்திருக்கேன் வந்து. ஃபிஷ்டபொண்டில் எப்படி கண்டு காட்டுற நிலைமையை காட்டுறேன் பாருங்க. அப்படிங்கிறது வண்டின்ற டிராஃபிக் எப்படி கண்டு காட்டுறோம். டிராஃபிக் அவ்வளோ இல்லை ரோட்டில். ஏன்னா வந்து எல்லோரும் நிறைய பேர் போன காரணத்தால் வந்து இல்லைங்க, அவ்வளோ கூட்டம் இல்லை. பட் இருந்தாலும் மழை பெஞ்ச வண்ணமே இருக்குது. நம்ம பார்த்துக்கிற ஏரியா வந்து ஃபிஷ்டபொண்டப்பட்ட ஏரியா. ஃபிஷ்டபொண்டையே நான் காட்டுறேன், ஃபிஷ்ஷை காட்டுறேன் பாருங்க. நடுவில் ஒரு ஃபிஷ் இருக்கும் பாருங்க, ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே நடுவில் ஒரு ஃபிஷ் இருக்கு பாருங்க. அதான் இதுக்கு அந்த ஏரியா பேர் தான் ஃபிஷ் ரவுண்ட். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கேரிஃபர் இருக்குது, அல்குரேஷன் இருக்குது அந்த பக்கம். நீ அப்படியே நேராக போயிட்டு முத்தினா ஏரியாவில் எப்படின்றத காட்டுறேன் பாருங்க. அப்படியே முத்தினா ஏரியாவில் போயிட்டு நான் உங்களுக்கு முத்தினா ஏரியா அப்படின்றத காமிக்கிறேன் பாருங்க. சரி ஓகே, நான் அப்படியே கண்டினியூ போய் முத்தினா ஏரியா பாருங்க. தேவா ஆஃபீஸ், அதை தாண்டி அங்கே முத்தினா ஆஃபீஸ் இருக்கீங்க. வண்டி பாருங்க எவ்வளோ டிராஃபிக்காக இருக்குன்னு பாருங்க ரோட்டெல்லாம். இந்த மழைன்றதால டிராஃபிக்காக இருக்குது. நம்ம ஊர்லேயே கூடுதல் டிராஃபிக்காக இருக்கும், கூடுதல் ஆக்சிடென்ட் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து வண்டி வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் ஓட முடியும், உங்களுக்கு தெரியும். சரி ஓகே, நான் அப்படியே போய் நேரே போயிட்டு முத்தினா ஏரியாவில் போயிட்டு நான் கண்டினியூ பண்ணுங்க. நம்ம பார்த்தீங்கன்னா வந்து அல்பரகா ஜங்ஷன்ல நின்றுக்கிட்டீங்க. தண்ணி எவ்வளோ கட்டி கிடக்குன்னு பாருங்க. வண்டி ஓடும் போது காமிக்கிற பாருங்க, தண்ணி எவ்வளோ கட்டி கிடக்குன்னு சொல்லி காட்டுற பாருங்க. தண்ணி இங்கே தான் கட்டி கிடக்குங்க, பார்க்குறோம் பாருங்க. இப்போ வண்டி ஓடுங்க, வண்டி ஓடும்போது நான் காட்டுறேன் பாருங்க இப்படி தண்ணி கிடக்குன்னு. ஜூமிங்கில் வைப்போம், எவ்வளோ அழகாக கட்டி ஓடணும்னு நான் காமிக்க போகிறேன் பாருங்க. இந்த காணொலியில் எவ்வளோ அழகாக இருக்கும்னு பாருங்க. எம்என்எஸ் ஃப்ளைட்லாம் இல்லை பதிவாக தான் பறிஞ்சு போயிட்டு நான் அடுத்தது இதில் காமிக்கிறேன் பாருங்க. இப்போ சிக்னல் விழுந்துருச்சுங்க. தண்ணி அழகாக கட்டி எவ்வளோ கட்டி கிடக்குன்னு பாருங்க, காட்டுறோம் பாருங்க அப்படின்னு சொல்லி. பயங்கரமாக தண்ணி கட்டி கிடக்குங்க பாருங்க எப்படி கண்ணு சொல்லி. ஓ வண்டியில் எவ்வளோ நனைஞ்சி எவ்வளோ அழகாக வருவாங்க. நம்ம ஊர் மாதிரியே இருக்கீங்க பார்க்குறதுக்கு. காணொலி பார்க்கும்போது நம்ம ஊர் ஞாபகமாகவே இருக்குதுங்க. என்ன அழகாக வருதுன்னு பாருங்க வண்டியெல்லாம். துபாய் பஸ் வர வரதை பார்த்தா நமக்கு தண்ணி அடிக்கிற போல இருக்கீங்க. என்ன அழகாக இருக்குன்னு பாருங்க. காணொலி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாவ் சூப்பருங்க. எவ்வளோ தண்ணி கட்டி கிடக்குன்னு பார்த்தீங்கன்னா. அப்படி இருந்தாலும் கட்டுரெல்லாம் திறந்து வச்சுக்கிறாங்க. ஏன்னா வந்து சேஃப்டியாக வந்து கண்டிப்பாக கட்டுரையும் திறந்து வச்சுக்கிறாங்கடா, தண்ணியெல்லாம் ஓடட்டும். அப்படி இருந்தும் கட்டுரை ஃபுல்லாகி தான் தண்ணி வந்து இவ்வளோ தேங்கி நிற்கிதுங்க. பார்க்குறதுக்கு எப்படிங்கன்னு பாருங்க. கண்டிப்பாக காணொலி பிடிக்குமான்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோ மழை பெஞ்சிருக்கீங்க, விடாப்பிடியாக மழை பெஞ்சிருக்கீங்க, விடாமல் தான் மழை பெஞ்சிருக்கு. அவ்வளோ மழையாக இருக்குது. துபாயில் பார்க்குறதுக்கு ஒரு சந்தோஷம், ஹாப்பியாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் துபாயில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மழையில் கொஞ்சம் நனைஞ்சு பாருங்கள். அப்படி காட்டுற பாருங்க எந்த சிக்னல் அல்பரகா சிக்னல் தான் நான் இப்போ நின்றுக்கிட்டேன்.
தண்ணி பாருங்க, நம்ம ஊர் மாதிரி ஓடிக்கிட்டே இருக்குது தண்ணி. பார்த்தீங்கன்னா அது பாருங்க, தண்ணி நம்ம ஊர் மாதிரி ஓடிக்கிட்டே இருக்குது. இதில் பைக்கெல்லாம் வந்துட்டு இருக்குது. பார்க்குறது ஹாப்பி சந்தோஷமாக இருக்குது. இனி ஃப்ளைட்டை நான் காட்டுறேன் கண்டிப்பாக பாருங்கள். இந்த ரோட்டுக்குள்ளாத இந்த ஏரியாவில் தான் ஃப்ளைட் போயிட்டு இருக்குது. ஃப்ளைட்டு நான் கண்டிப்பாக காட்டுறேன் பாருங்க. நான் இப்போ இவ்வளோ பதிவாக போகுது எங்கள் ஃப்ளைட். ஏன்னா வந்து வான உயர பறக்க முடியாது இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் இல்லை. ஆனால் வந்து பதிவாகி போயிட்டு இருக்குது. ஐயோ பயங்கரமாக குளிருதே. குளிரண்டா பயங்கரமாக குளிருதுங்க. ஐயோ கட்டும் குளிராக இருக்குது. ஏன்னா வந்து குளிர் கண்டிப்பாக கூடுதலாக தான் இருக்கும். கேமரா கொஞ்சம் தள்ளி பிடிக்க முடியல. என்ன காரணம்டா மழை பெஞ்சிருக்குது, கேமரா நனைஞ்சிருமோன்ற ஒரு பயமாக இருக்குது. அதனால் வந்து அல்பாமலே ஃபாரின் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஷூ ஃபுல்லாக தண்ணி. இங்கே வேறு காட்டுறோம் அப்படின்னு சொல்லி எப்படி தண்ணியை பீச்சி அடித்து போயிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. நம்ம முனிசிபாலிட்டி பஸ் எப்படி முங்கி போகுதுன்னு பாருங்க. ஐயோ வண்டியெல்லாம் எவ்வளோ இவ்வளோ ஸ்பீடாக போகிறாங்கன்னு பாருங்க. எல்லாருக்கும் ஒரு அவரவர் அவ ஒவ்வொரு அவசரங்க உண்மையிலே. மழை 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 துபாயில் மூணு நாளைக்கு அறிவிச்சுக்கிறான் மழை துபாயில் இருக்க வேண்டியது. இப்போ நாலாவது நாளாக பெஞ்சிட்டு இருக்குது. நீ நாளைக்கு எப்படி இருக்கும்னு தெரியல. பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒவ்வொரு வண்டியும் அவ்வளோ ஸ்பீடாக வரும்போது தண்ணி பீச்சி அடித்து வருது. கட்டரெல்லாம் திறந்து வச்சிருந்தாலும் பட் இருந்தாலும் கட்டரை ஃபுல்லாக நிரம்பி அதுக்கு மேலே நிற்கிதுங்க தண்ணி. கண்டிப்பாக காணொலி பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு நடக்குதுங்க, என்னால் முடியலை, நிற்கவே முடியலை என்னால். அவ்வளோ கையால் உதறுது. அப்படியே திருப்பி அப்படியே நேரே அல்பர்கா சிக்னல் கிட்ட போகிறோம் பாருங்க. கேமராயும் குடையிற வந்து கீழ் காம்பையும் வந்து ஒன்றா பிடிச்சிக்கிறேங்க. அவ்வளோவுக்கு நடுக்குது எனக்கு. கால் ஃபுல்லாக ஷூக்குள்ளே ஃபுல்லாக தண்ணி. ஐயோ ஃபுல்லாக ஷூ ஃபுல்லாக தண்ணி. சேஃப்டி ஷூவை போட்டு வந்துக்கலாம் போல இருக்குதாப்பா. மழை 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 மழை. வண்டி ஸ்பீடாக போகும்போது எப்படி கண்டு பாருங்க, தண்ணி பீச்சி அடித்து போகுது. நேரம் பார்த்தீங்கன்னா ஆறே கால் தான் ஆகுது நேரம். இந்த ஆறே கால்லையும் எவ்வளோ இருட்டிருச்சுன்னு பாருங்க.
இந்த ஆறகால் பொழுது எவ்வளோ இருட்டுச்சுன்னு பாருங்க. கட்டு மழை தான் பெஞ்சிருக்கீங்க, தண்ணி வாந்து ஓடுது பாருங்க. ஓஹோ, கண்டிப்பாக காணொலி பிடிக்கும்னு நம்புறேன். நான் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அமீரக அரசு மூணு நாளைக்கு மழை இருக்குன்னு சொல்லி அறிவிச்சிக்கிறாங்க. இப்போ நாலாவது நாளாக தொடருது. நீ தொடர்ந்து இப்படியே பெய்யும்னா மழை ஒரு பத்து பதினஞ்சு நாள் தொடர்ந்து, ஆனால் கடுமையாக வெள்ளம் முங்கிருங்க. அப்படி இருந்தாலும் இஞ்சத்தைய முனிசிபாலிட்டி ஆளுதை சீக்கிரமாக க கவனித்து அதை அதுக்குரிய மாதிரி தண்ணியெல்லாம் எடுத்துருவாங்க. மக்களுக்கு சிரமம் இல்லாமல் ஆக்கிடுவாங்க. அது இந்த வகையில் உண்மையிலேயே துபாய் முனிசிபாலிட்டியை பாராட்டணும். உடனுக்குடன் வேலையெல்லாம் செஞ்சு உடனுக்குடன் தண்ணியெல்லாம் ரிமூவ் பண்ணிடுவாங்க. மழை விட்டதுமே உடனே அதுக்குரிய பணியெல்லாம் ஆரம்பிச்சிருவாங்க.
बड़ा है सेम ऐसे ही।